ஐயோ எனக்கு காதுல வேணா கத்திரிக்காய் வாடாடா அப்பா முருகா அப்பனே.
சிறப்பான நாட்டியம். அந்த கமலதாசன் சலங்கைப்படி நாட்டியத்தை நீ மிஞ்சி விட்டாய். சத்யா, சத்யா,
அடாச்சி சொல்லு. சந்தியா சந்தியா நீ ஏழை விட்டு கிடக்குற.
சத்யா,
சந்தியா தான் என்ன
என்னோட தானே ஆடி பாடி கொண்டிருக்கின்றாய்.
பின்ன உன்ன கூட ஆடாம இவனுங்களை கூட பேட்ட ஆடுன்னு சொல்ற.
அவனுங்க நல்லா நெக்க திருவிட்டு தூங்குறான். அவன் போய் எப்படி ஆட விடுறது? பாத்தியா, ஆடம்பரமான உணவு, அருமையான உணவு, அமைதியான உறக்கம், இயற்கையான காற்று, வேற என்ன தேவை அவர்களுக்கு? நாம் இருவருக்கும் தான்.
வாங்கலாம் கூட்டத்தோட கூட்டமா கூட்டமா நம்மளும் போய் படுத்து தூங்கலாம்.
ஐயோ, எங்க போய் படுத்துக்கலாம்?
அடாச்சி
யா சந்தியா, ஏய்
ஐயோ நானா செத்து போயிட்டேன் பாரு கம்பள கை வச்சுன்னு.
ஐயோ வேணா சத்யா, நீ இறப்பதற்காக நான் உயிரோடு இருக்கின்றேன்.
என்ன ஒரு பொம்பளையாவே தெரிய மாட்டேங்குதேம்மா. என்ன தொட்டுக்கு சீனின்னு வராச்சின்னு வைக்க போறாம போறாங்க. அடப்பாவி, என்னம்மா வேறு இல்லாம கூட நக்குவாங்க.
என்னோட தானே ஆடி பாடிக்கொண்டு,
ஏன்னா இப்படியே தான் ஆஞ்சு கிடப்பானா இவன் ஊருக்கு ஊரு. அதான் கேளு,
என்னோட தானே ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றாய்.
நீ கட்டுக்காக பாட மாட்ட போலக்குது.
இல்லை, நீ என்னோட தானே ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றாய். இதில் மாற்றம் ஏதும் கிடையாது.
மாற்று என்பதே கிடையாது.
சற்று வா, இப்படி இப்படி வா. கரத்தை நீட்டு, கரத்தை நீட்டு, என் கண்ணை குத்தி விடு. இல்லை, சந்தேகமே இல்லை.
வேற ஏதாச்சும் பாக்குறீங்களா?
கமானு தூக்கி கிஸ்ஸு. கரத்தை நீட்டு, இப்படி நீட்டு. வேணிய வாசிக்கிறியா? வயலின் வாசிக்கக்கூடிய கரமாயுது. ஐயோ,
டேய்!
சந்தியா,
என்னங்க
ஐயோ சந்தியா,
என்னங்க என்னாச்சு?
இல்ல சற்று நேரத்திற்கு முன்பு நான் பேயோடு ஆடி பாடிக்கொண்டிருந்தேன் சந்தியா.
முன்புதான். ஏய்! நான் யார் என்று தெரியவில்லையா?
யாரடி நீ?
நான் தான் சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜா. நீ நாட்டு மகாராணியும் சதித்திட்டம் தீட்டி என்னை கொலை செய்தீரே, அதே ரோஜா உன்னை பழி வாங்குவதற்காக விடுத்துக்கு வந்திருக்கின்றேன்.
ஆவியாக வந்திருக்கின்றாய் என்னை பழிவாங்க வேண்டும் என்று.
ஆமா,
அது உன்னால் முடியுமா? ஏய், உம்மள முரங்கம் போடுற மாரி மொன்னுக்கு துப்பி போடுவேன் நான் உன்னை.
உங்க வாய் உன்னை தக்காளி நசுக்கிற மாதிரி நெசக்கி போட்டுடுவேன்டா.
என்னடி மரியாதை கிலோ கணக்கில் குறையுது.
அப்படி தாண்டா குறையும்.
வாடா, நீ ஏந்து என் கூட வாடா. வரமாட்டியா? ஏன் வாடா? பிச்சு ஜென்ம பையா, வாடா. இல்லையா, நடந்ததை மறந்துவிடு. வாழ்க்கை நாம் இருவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இருவரும் திருமணம் செய்து கொண்டு
ஏய், உன்ன மாதிரி ஆம்பளைங்களாம் இந்த ஊர்ல விட்டு வைக்கிறது, நாட்டுல விட்டு வைக்கிறது தப்புடா. உன்னை போட்டு தலை உன்னை விட்டுட்டு போகவே முடியாது. ஏய், முடிவை கணக்க சொல்றேன்.
நாம கல்யாணம்,
நீ கரண்ட்ல வச்சு கை வச்சு சாவரியா, இல்லை என் கையால சாவரியா?
நான் முடிவா கல்யாணம் பண்ணிக்கின்னு ஒரு 17 பசங்க பேத்துக்கணும். ஒரு தெருவே நம்ம தான் இருக்கணும்.
நீ பாட்டுன்னு கொடுக்குறோம் கொத்துன்னு கிடையா, நான் பாட்டுன்னு பக்கற பெத்துன்னு கிடக்குறேன்டா.
என்னடா தலைவலிக்குது?
ஏய், உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்க மாட்டேன்.
சந்தியா, சந்தியா.
ஏய், ஒரு வழியாக என் நாட்டு தளபதியான கதையை முடித்து விட்டேன். என் தாலிக்கு பங்கு வந்தாலே சுந்தரமணி நாட்டை ஆளக்கூடிய சுகுணா, அவளையும் சந்தித்து அவ கதையும் தீர்த்து விட்டேன் என்றால் இந்த ஆவி உலகத்தில் ராஜாவை என்னை பிரிக்க ஒருவரால முடியாது. இப்போதே செல்கிறேன்.
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை சந்தித்தேன். காரணமே நம்மை இல்லாமல்
அடர்ந்த கானகத்தில் யாருக்கே தெரியவில்லை. ஒரு பெண்ணானவள் ஆபத்தான பகுதி நோக்கி அழைத்து செல்கிறாள். யாராக இருக்கும்? விடக்கூடாது. இப்போதே சென்று அந்த பெண்ணை யார் என்று விசாரிக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
பச்சை கிளியானால் மரமீதம் தேடி பாடி வரும் தென்றல் தேடி ஓடுது. சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே. செய்தி சொல்லும் யாரும் தூதி சொல்ல நான்.
நாமளும் பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குரலோசை கேட்டால் நம் நாட்டு இளவரசி போல் தெரிகிறது. அந்த அம்மா எதுக்காக அழைத்து கொண்டு போக வேண்டும்? விடக்கூடாது. குறுக்கு வழியாக சென்று முதல் விசாரிக்க வேண்டும். அம்மா நில்லுமா வரே, அம்மா நில்லுங்க.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அனல் போல வீசுது. இடம் யாவும் நிழல் போல தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அனல் போல வீசுது. கனையாழி மணவாளன்,
கனையாளி அங்கே மணவாளன் இங்கே.
கனையாழி மணவாளன் காணாமல் நானும் உயிர் வாழ்வது.
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பேசும்.
அம்மா சுகுணாம்மா, நீங்களாமா இந்த காலத்தில் ஐந்து செல்வது? அம்மா, யாரை நினைத்து ஐந்து கொண்டு இருக்கிறீங்க?
எல்லாம் என் கணவருடைய நினைவுதானடா.
அம்மா, உங்க கணவர் கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
என்னடா வழி அது?
அம்மா, அதோ தெரிந்து பற்றியா உயரமான ஒரு மலை. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு மகான் இருக்கின்றார், ஒரு மந்திரவாதி. அவரிடம் சென்றால் கண்டிப்பாக உங்கள் கணவர் கிடைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஆகட்டு, புறப்பட்டு வாடா போகலாம்.
இப்போதே சென்று பார்ப்போம்.
நம சிவாய, நமோ மகாதேவா. யோகியின்.